இந்த லோகத்துல ஹரே ராமேதி கிருஷ்ணேதி நாம சங்கீர்த்தனம் சதா லோகசேமாத குருவந்தம் பிரேமிகம் சத்குரும் பஜே. இந்த லோகத்துல மட்டுமில்லை, ராமாயண காலத்திலும் சரி, நம்முடைய கிருஷ்ணலீலா காலத்திலும் சரி, அனைத்து விஷயத்திலையும் வந்து பரிஷித் மகாராஜா கருவிலேயே பகவான் வந்து அந்த உயிர் மூச்சை பகவான் எடுத்தார். ஏனென்றால் கருவில் இருப்பவர்களை கொலை செய்கின்ற அளவிற்கு ஏற்பட்ட காயத்தினால அவன் மிக மிக இன்றும் அலைந்து கொண்டிருக்கிறதா ஐதீகம். அது கிருஷ்ணனுடைய சாபம். அப்போ பரிஷித் அந்த கருவிலேயே பார்த்து விட்டான். பரிஷித் அபிமன்யுடைய புள்ள, தலைமுறை வாரிசு. அவரு பார்த்து விட்டாலும் கூட அவரை வந்து இனிய அழகான வகையில் அவரை வந்து பெற்றெடுக்கின்றார் அந்த குல குழந்தை. இருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் சென்ற பிறகு அவர் நம் பெருமாள் போய் தஞ்சம் புகுந்தார் கலிபுருஷன். அவன் வந்து சொல்றார், இல்லைப்பா இது கலியுகம், கலியுகத்தில் அவனுடைய விஷயங்களா இருக்கணும், அதனால அதெல்லாம் மீண்டு வர வேண்டியதுதான் நம்முடைய கடமை என்று சொல்லும்போது அப்போ ஐந்து இடங்களில் கலிபுருஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார் அவர். பிள்ளை மாதர் உள்ள இடம், பொன்னகை பொன்னெல்லாம் இருக்கு, பொன்னகை உள்ள இடம், சூது விளையாடுகின்ற இடம், இது போன்ற ஒரு ஐந்து ஒரு விஷயங்களை சொல்லுகின்றார். அப்போ அதெல்லாம் வாங்கிட்டா சரி அங்கங்கெல்லாம் இருக்கலாம் அவர் அப்படின்னு சொல்லும்போது, எப்பொழுதுமே ஒரு தவறான வழியில அடி வாங்கினவன் அவன் என்ன செய்வானாக்கா வந்து திருப்பி இவர் எப்ப நம்மளுக்கு கிடைப்பார் அப்படின்னு சொல்ற ஒரு நாடிகையை எதிர்நோக்கி கொண்டே இருப்பான். நாடிகை, அந்த நாழிகையை எதிர்நோக்கி இருந்து அவரை அவர் மூலம் அந்த அவருடைய அவர் கொடுத்த அந்த வாக்கு மூலமாகவே அவரை நாம் வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்துட்டு இருப்பாங்க. எப்பொழுதும் வந்து ராஜாக்களுக்கு எல்லாமே வந்து இந்த வனவாசம் செல்லுகின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அப்பொழுது ராஜா வந்து கிளம்புறார். கிளம்பும்போது தன்னுடைய அந்த கிரீடம் இருக்குல்ல, பொன்னாலான கிரீடம், அதான் போட்டுட்டு போறார்.
வனத்துக்கு போகும்போது வேட்டையாடுவாங்க, எல்லாம் செய்வாங்களே, ராஜாவுக்கு ராஜாக்களுக்கு உரிய ஒரு விசேஷம். அப்போ பார்த்தான் கலிபுருஷன், அவருடைய கிரீடத்தில் இறங்கிட்டான். இன்னைக்கு தான் அவருக்கு வேலை பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் கிரீடத்தில் இறங்கிட்டான். போயிட்டு இருக்கும்போது அப்போ அது இறங்கின உடனே நமக்கு தெரியாது. ஆனால் அதை வந்து அது படி நட நடந்து அதை ஒரு வழி பண்ணுறது அவருக்கான வேலை நடந்திருக்கு. அப்போ போயிட்டு இருக்கும்போது என்னன்னாக்கா வந்து ஒரு முனிவர் யோகேஸ்வரர் அவர் அவர் வரும்போது அந்த ராஜாக்களுடைய தெனாவட்டு அந்த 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 திமிர் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. இருந்தாலும் கூட சாதுக்கள் கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. இருந்தாலும் மேலே அவன் உட்காந்துட்டு இருக்கான். அதனால அந்த பெரியவர்கிட்ட போயிட்டு அவர் என்ன பண்றாருனாக்கா, எனக்கு தாகம் எடுக்கிறது தீர்த்தம் கூட அப்படின்னு கேட்கிறாரு அவர். அவர் யோக நிஷ்டையில் இருக்காரு. அவர்கிட்ட போய் அப்படின்னா அவருக்கு என்ன காது கேட்கும் அவனுக்கு சொல்லும்போது, நான் ஒரு ராஜா, அப்படி இருக்கும்போது என்னை மதிக்காமல் நீ பாட்டு யோகத்தில் இருந்தேன்னு அர்த்தம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னாக்கா, பக்கத்தில் இருந்த ஒரு செத்து போன பாம்பு இருக்குல்ல, அதை அவருடைய கழுத்துல சுத்திட்டு சுத்திட்டார். இது இது தெரிஞ்ச உடனே அந்த அவருடைய பையன் தீர்த்தமாடிட்டு இருக்கான் கங்கையில, கங்கா தீர்த்தமாடிட்டு இருக்கான். அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அவனுக்கு நம்ம அப்பாவை யாரோ வந்து ஏதோ ஒரு இது பண்ணிட்டாங்க, அவமதித்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே யார் எதுன்னு தெரியாம அங்க அதுல இருந்து தீர்த்தத்தை எடுத்து ஏழு நாட்களே நீ வந்து அதே பாம்பினால சாக கடவான்னு சொல்லிட்டு இவன் அவன் வந்து சாபத்தை கொடுத்து விட்டான். சாபம் கொடுத்து விட்டான். யாருக்கு? மகரிஷியான ராஜாவுக்கு. அதான் நான் நம்ம வந்து எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் கூட கலிபுருஷன் உள்ளே நுழைவான். நுழைந்து எந்த வழி இருக்கிறது அப்படின்னு போட்டு அந்த மாதிரி செய்வான். இன்னைக்கும் அதான் நடக்கிறதுக்கும் சொன்ன உடனே அப்பொழுதுதான் பரீட்சித் மகாராஜாவுக்கு பிரஞ்சை வருது, எப்படி வருகிறது வருகின்றது. அந்த பெரியவரும் என்னன்னாக்கா அவ்வளோ தூரம் அங்கே ஒரு சாபம் விட்ட உடனே அவரும் வந்து சாதுக்கள் அவரும் எழுந்துட்டார். அவர் எழுந்துட்டு அவர் எழுந்து நின்று ராஜாவுக்கு மரியாதை தருகின்றார். அப்படின்னா என்ன, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன உடனே அந்த பையனும் அங்கே வந்துட்டான். யார் சாபம் விட்டானோ அந்த பையனும் அங்கே வந்துட்டான். அப்போ அவனை பார்த்து சொல்றாரு, என்ன சிறுபிள்ளைத்தனமா பண்ணிட்டேன், அவர் யார்? அவர் ஒரு ராஜானாக்கா அந்த நாட்டுக்கே தகப்பன் மாதிரி, தகப்பன் மாதிரி அவர் தான் இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும். அவருக்கு படி சாபம் அப்படி எந்த வகையில நியாயம் ம் அப்படின்னு சொல்லி வையும் போது முதல்ல அதை சாபத்தை திருப்பி வாங்குன்னு சொல்லும்போது அப்போதான் சொல்றார் பரீட்சித் மகாராஜா, வாங்க, மீண்டும் வாங்க சொல்லாதீங்க அதை.
நான் அதை இனிமையாக ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினத்திலிருந்து ஏழு நாட்கள் அல்லவா, ஏழு நாட்கள் அவர் சுகர் முனி முனிவர் போயிட்டு அங்கே வந்து தன்னுடைய இன்னுயிர் பிரியம் தருவாயிலும் கூட அந்த ராமாயணம் மகாபாரதம் இதிகாசங்களை எல்லாருமே உள்வாங்கி கொண்டிருக்கின்றார். அவர்தான் சுக சுகபிரம்மம் தான் வந்து அவருக்கு வந்து உபதேசம் செஞ்சிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட ஒரு ராஜவம்சங்கள் வாழ்ந்த, ஏன்னா மற்றவங்கெல்லாம் என்ன என்ன செய்வாங்க, எனக்கு ராஜம் போதும், அவன் தேவையில்லை, எனக்கு ராஜ்யம் தான் முக்கியம். உடனடியாக துச்சமாக அந்த குடும்பத்தை பார்த்தாலே யாரு இந்த பாண்டு, அவனுக்கும் ராஜா மேலே ராஜ ராஜத்து மேலே ஒரு அரசனாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவருடைய பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் இவர்கள் எல்லாமே அந்த பக்குவத்தை அடைந்திருந்தால பகவான் ஒன் ஒருத்தரை தவிர வேற எதுவுமே அவர் நினைக்காததால அவர் உடன் இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார். அதனால நாம நாமளே பிரயத்தனம் பண்ணாலும் கூட அவர்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஆதி காலத்திலிருந்து இன்று இருக்கக்கூடிய பரியந்தம் என்னன்னாக்கா இது போன்ற விஷயங்கள் தான் நடந்து வருகிறது வருகிறது வரும். உடனடியாக நமக்கு வந்து ஒரு தன்னிலை மறந்து நம்ம ஒரு தாம்பிகமாக நினைப்போம் நம்ம, அதனால பிறகு பிறகு திரும்பவும் அது வரும். புனரபி ஜனனம் புனரபி மரணம் எதுக்காக வருது சொல்லுங்க பார்ப்போம். நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டாம். இது என்னன்னாக்கா மக்கள் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கனாக்கா வந்து திருப்பி இப்படிதான் பிறப்போம் நம்ம. நான் சத்யா இறந்தேன்னு சொன்னாக்கா திருப்பி சத்யா நத்திங் டூயிங். நான் என்ன பாவ மூட்டைகளை நான் மின் கண் கட்டி வைத்திருக்கின்றனோ, நான் என்ன விஷயத்தை என் என் முதுகில் சுமைக்கின்றனோ அதுதான் அடுத்த பிறவி. அதை முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே இடத்துல அதே சொகுசாக நாம் பிறப்பன்ற எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம.